ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா wind animation video எப்படி எடிட் பண்ணுறது அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், இமேஜஸ் சர்ச்மேன் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிங்க. அதில் போயிட்டு கார்ட்டூன் ட்ரீ பிஎன்ஜின்னு போடுங்க. உங்களுக்கு நிறைய பிஎன்ஜி ட்ரீ எல்லாம் வரும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. கீழே அம்புக்குறி கொடுத்துருப்பாங்க, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் கார்ட்டூன் பேக்ரவுண்டுன்னு போடுங்க, நிறைய பேக்ரவுண்டு இமேஜஸ்லாம் வரும், அதையும் டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ வந்து ipis paint ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிங்க. மை கேலரின்னு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போயிட்டு ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில், அதுக்குள்ளே போயிட்டு அனிமேஷன் இருக்குது பாருங்கள். இங்கே one is to one six forty into six forty, அதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு அனிமேஷன் வந்து ஸ்பீடாக வேணுமா ஸ்லோவாக வேணுமான்னு இந்த இடத்துல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இந்த ஸ்க்ரீனை வந்து கையாலே ட்ராக் பண்ணி கரெக்டாக வச்சுங்க. மேலே வந்து ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லேயர் வந்து ஓப்பன் ஆகும். ஒரு ரெண்டு லேயர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், லேயருக்குள்ளே போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கள பிஎன்ஜி ட்ரீ, அந்த ட்ரீயை வந்து இங்கே வந்து கொண்டு வாங்க. அப்படியே அந்த லேயரை கீழே ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த கண் சிம்பிள் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அது வந்து அழுத்துனீங்கன்னா அந்த ட்ரீ வந்து போயிடும். இன்னொரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ட்ரீ அங்கே வந்து வந்துடும். இப்போ வந்து கீழே பென்சில் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க. மேலே வந்து பக்கெட் சிம்பிள் இருக்கும், அதுக்குள்ளே போயிட்டு கலர் வந்து சூஸ் பண்ணிங்க. இந்த இடத்துல வந்து கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து ப்ளூ கலர் வந்து சூஸ் பண்ணிங்க, ஏன்னா வேறு ஒரு ஆப்பில் தான் போயிட்டு எடிட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல ட்ரீ வந்து க்ரீன் கலரில் இருக்கிறதால நாம் க்ரீன் கலர் பேக்ரவுண்டே வைக்கக்கூடாது, சரியாக வராது. அதனால் ப்ளூ கலர் வந்து சூஸ் பண்ணிங்க. இப்போ வந்து மூணாவது லேயரில் இருக்கிற கண் சிம்பிளை வந்து எடுத்து விட்ருங்க. அந்த ப்ளூ கலர் ஸ்க்ரீனில் அந்த ட்ரீ வந்துடும். இப்போ வந்து இந்த சைடில் வந்து அம்புக்குறி இருக்குது பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மெஸ் ஃபார்ம்னு இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த இடத்துல புள்ளிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கீழே இறக்குன மாதிரி பண்ணுங்கள்.
இப்போ அந்த பிக்சர் மேலே வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு டூப்ளிகேட் ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அம்புக்குறிக்குள்ளே போயிட்டு இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அந்த இலைகள்லாம் கீழே வர மாதிரி வச்சிங்க. அதே மாதிரி இன்னொரு டூப்ளிகேட் ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணிங்க. மிஸ் ஃபார்ம் உள்ள அது உள்ளே போயிட்டு இதே மாதிரி இலைகள்லாம் கீழே வரா மாதிரி வச்சிங்க. வச்சுட்டு டிக் பண்ணிங்க. இப்போ வந்து ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த மரம் எவ்வளோ வேகமாக அசையுது பாருங்கள். காற்றடிச்சு அசைகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ கீழே அம்புக்குறி இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு சேவ் அனிமேட்டட் வீடியோன்னு இருக்கும். அதில் செட்டிங்ஸில் போயிட்டு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க. ஸ்லோவாக வேணால் ஸ்லோவாக வச்சுக்கலாம், ஸ்பீடாக வேணால் ஸ்பீடாக வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து கைன் மாஸ்டர் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிங்க. பேக்ரவுண்டு வந்து ப்ளூ ஸ்க்ரீன் வச்சுருங்க. நீங்கள் சேவ் பண்ண அனிமேஷன் வீடியோ வந்து இங்கே வந்து கொண்டு வாங்க. இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் வந்து குரோமோ கீன்னு இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு ப்ளூ கலர் கீயை வந்து வச்சுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கிஃப்ட் ஃபைலில் வச்சுட்டு சேவ் கொடுத்துருங்க. இப்போ வந்து ipis paint app வந்து ஓப்பன் பண்ணிங்க. அனிமேஷன் இருக்குது பாருங்கள், ஒன் is to ஒன்று. அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க. அந்த ஸ்க்ரீன் சைஸை கையால் ட்ராக் பண்ணி வச்சிங்க. இப்போ கீழே பென்சில் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு பக்கெட் சிம்பிள் அதுக்குள்ளே போயிட்டு க்ரீன் கலர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிங்க. க்ரீன் கலர் பேக்ரவுண்டு வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு டூப்ளிகேட் ஃபைல் வந்து ஒரு அஞ்சாறு ஓப்பன் பண்ணிங்க. இப்போ வந்து ப்ரெஷ் சைஸுக்குள்ளே போங்க. கீழே பென்சில் சிம்பிள் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு டீப் பென் ஹார்டுன்னு இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு திக்னஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கொஞ்சம் மெலிசாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. ஒயிட் கலரை வந்து சூஸ் பண்ணிங்க.
இப்போ ஃபஸ்ட்டு லேயரில் வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கோட்டு போட்டுங்க. அடுத்த லேயரில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி கோடு போட்டுங்க. அடுத்து அடுத்து இதே மாதிரி வந்து கோடு போட்டுங்க. இப்போ வந்து ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த கோடு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகிட்டு போகுது பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடியோவை வந்து சேவ் பண்ணிங்க. கீழே அம்புக்குறி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போயிட்டு சேவ் அனிமேட்டட் வீடியோ அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க. ஸ்லோவாக வேணால் ஸ்லோவாக வச்சிங்க, ஸ்பீடாக வேணால் ஸ்பீடாக வச்சுட்டு ஓகே கொடுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். இப்போ இந்த வீடியோவையும் கைன் மாஸ்டரில் கொண்டு வந்து கிஃப்ட் ஃபைலாக மாற்றிங்க, சேவ் கொடுத்து வச்சிங்க, உங்கள் கேலரியில் சேவ் ஆகிடும். இப்போ வந்து கைன் மாஸ்டர் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிங்க. இந்த இடத்துல கிரியேட் நியூன்னு இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு சிக்ஸ்டீன் பாயிண்ட் நைன்னு இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க. இப்போ வந்து மீடியாக்குள்ளே போயிட்டு பேக்ரவுண்டை வந்து சூஸ் பண்ணிங்க. எத்தனை செகண்ட் வேணுமோ வச்சிங்க. அதுக்கப்புறம் லேயருக்குள்ளே போயிட்டு மீடியாக்குள்ளே போங்க. நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தீங்களே கிஃப்ட் ஃபைல், அதை வந்து இங்கே வந்து கொண்டு வாங்க. பேக்ரவுண்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கையால் இழுத்து விட்டுங்க. அதுக்கப்புறம் குரோமோ கீ உள்ளே போயிட்டு அந்த கீ கலர் வந்து ப்ளூ கலர் வச்சுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க. மேலே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து த்ரீ டாட் பட்டன் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு டூப்ளிகேட் ஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிங்க. எத்தனை வேணும்னாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே டிக் பண்ணிங்க. இப்போ வந்து ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பலத்த காற்று அடித்தா மரங்கள்லாம் எப்படி அசையும் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ லேயருக்குள்ளே போயிட்டு மீடியாக்குள்ளே போயிட்டு இன்னொரு அனிமேஷன் வீடியோவை இங்கே வந்து கொண்டு வாங்க. அப்படியே கிராப் பண்ணிங்க. அதுக்கப்புறம் குரோமோ கீ உள்ளே போயிட்டு அந்த கீ கலர் வந்து க்ரீன் கலர் வச்சுட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க. உங்களுக்கு அந்த அனிமேஷன் எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு ஓகே கொடுத்துங்க.
மேலே வந்து த்ரீ டாட் பட்டன் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் டூப்ளிகேட் ஃபைலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். எங்கெங்கே வேணுமோ வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பலத்த காற்றடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ஆடியோவை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. இந்த சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் நீங்கள் கூகுளில் போனீங்கன்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் யூடியூப்பில் போடுறப்ப காப்பிரைட் இல்லாத மியூசிக்காக போடுங்க. நீங்கள் உங்கள் சேனலை வந்து குரோமில் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து ஆடியோ லைப்ரரின்னு இருக்கும், மியூசிக்லாம் இருக்கும். அதில் அந்த மியூசிக்கை எப்போவுமே பயன்படுத்துங்க. அப்போ தான் யூடியூப்பில் வந்து காப்பிரைட் மியூசிக் வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோவை வந்து சேவ் பண்ணி எடுத்துங்க, உங்கள் கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். இப்போ என்ன பண்ணுங்கள், மீடியாக்குள்ளே போயிட்டு அந்த வீடியோவை வந்து இங்கே வந்து கொண்டு வாங்க. இது மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துங்க. ஃபஸ்ட்டு வீடியோ மேலே ப்ரெஸ் பண்ணிங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பேசிக்குன்னு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ண வீடியோ மட்டும் நார்மல் கலரில் வச்சுருங்க. அப்புறம் செகண்ட் கலர்லாம் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. பேசிக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ வந்து சூஸ் பண்ணிவிட்டு வச்சிங்க. நீங்கள் லாஸ்ட்டில் வந்து ப்ளூ கலர் வந்து செலக்ட் பண்ணிங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள் இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில். அதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் வந்து பிரைட்னஸ்லாம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து வீடியோஸ் வந்து ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பலத்த காற்று அடிக்குது, அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாகிட்டே வருது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் கார்ட்டூன் ஸ்டோரிலாம் போடுறப்போ இது மாதிரி வீடியோஸ் எடிட் பண்ணி போட்டிங்கன்னா உங்கள் வீடியோஸ் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மீடியாக்குள்ளே போய்ட்டு லேயருக்குள்ளே போய்ட்டு இடி மின்னல் மழை இதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ சேவ் பண்ணுன்னா மேலே அம்புக்குறி இருக்குது பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் கேலரியில் இந்த வீடியோ வந்து சேவ் ஆகிடும்.